மழை வெள்ளம் படிப்படியாக வடிந்து வருவதை அடுத்து தூத்துக்குடிக்கு மீண்டும் தொடர்வண்டி சேவை தொடங்கியுள்ளது. வானத்தில் இருந்து கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் அருவி போல் இடைவிடாது கொட்டி தீர்த்த மழையால் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதந்தன. தூத்துக்குடியின் பல இடங்களில் வெள்ள நீர் இன்னமும் வடியவில்லை. தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் உள்ள ஆத்தூர், புன்னக்காயல், முக்காணி உள்ளிட்ட கிராமங்கள் வெள்ளத்தின் பிடியில் இருந்து மீளவில்லை. தூத்துக்குடி மாநகரின் தாழ்வான பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை நீரிறைக்கும் இயந்திரங்களைக் கொண்டு வெளியேற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மழைநீரும் சேறும் சகதியுமாக நகரின் பல வீதிகள் காட்சியளிப்பதால் பொதுமக்களின் துயரம் நீடிக்கிறது. புயல் வந்து போனது போல தாமிரபரணி ஆற்றங்கரை பகுதிகளில் மரங்கள் வேருடன் சாய்ந்து கிடக்கின்றன. தாமிரபரணி ஆற்றில் இருந்து வெளியேறிய நீர் ஏரல் காவல் நிலையத்தில் கழுத்தளவுக்கு புகுந்ததால் காவல் நிலையத்தை பூட்டிவிட்டு காவலர்கள் வெளியேறியிருந்தனர். தற்போது வெள்ளம் வடிந்திருப்பதை அடுத்து காவல் நிலையத்தை திறந்து சகதியை அகற்றும் பணியில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். காவல் நிலையத்தில் இருந்த ஆவணங்கள் அனைத்தும் தண்ணீரில் நனைந்து மீட்க முடியாத அளவுக்கு சேதமடைந்துள்ளன. எனினும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லாமல் காவல் நிலையத்தின் ஒரு மூலையில் துப்பாக்கி இருந்ததைக் கண்டு காவலர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அதே நேரத்தில் தூத்துக்குடி தொடர்வண்டி இருப்பு பாதையில் தேங்கியிருந்த மழைநீர் வடிய தொடங்கியதை அடுத்து சென்னையில் இருந்து முத்துநகர் விரைவு தொடர்வண்டி ஐந்து நாட்களுக்கு பின் இயக்கப்பட்டது. இதேபோல் தூத்துக்குடியில் இருந்து நேற்று மாலை மைசூர் விரைவு தொடர்வண்டி இயக்கப்பட்டது.